வந்து 1977ல வந்து தலைவரை பார்த்துட்டு அவர் கூட இருந்தனால அவர் இங்கே காலையில் வந்த உடனே இந்த காரை 3 சுற்று சுற்ற வாசப்பில் இருக்கும், 3 சுற்று சுற்றி வந்துடும். தலைவர் கிளம்பும் போது கூட இருந்து பேசிட்டு போவேன். காரில் ஏறும்போது திரும்பி பார்ப்பார், திரும்பி பார்த்து என்னன்னு கேட்பார். ஏன்னா
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எம்ஜிஆர் ராமாபுரம் தோட்டம் மிக சிறப்பு வாய்ந்த இந்த இடத்துல ஐயாவுடைய எம்ஜிஆர் அவர்களுடைய கால் தடங்கள் பதித்த இந்த இடத்துல நம்ம பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு 108வது பிறந்த தினம் கொண்டாட்டத்தில் ஐயாவை பற்றி சொல்லுங்க.
108வது பிறந்த நாள்ன்றது 17/1/1917 எம்ஜிஆர் பிறந்த தேதி. அதே தேதி தான் 17/1/1957 என்னுடைய பர்த்டே. எனக்கு 68 வயசு, அவருக்கு 108 வயசு. இது எனக்கு 68 வயசு, அவருக்கு 108 வயசு. இந்த இந்த ஒரு இந்த தேதி வந்து எனக்கு ரொம்ப அவருக்கு பிடிச்சது.
மெதுவாக வாங்க.
அன்னைக்கு அவர் வந்து அந்த பர்த்டே அன்னைக்கு 1984ல் அது அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்த பிறகு அவர் பிறந்தநாள் அன்றைக்கி தான் என்னுடைய பிறந்தநாள். நான் வழக்கமாக வந்து அவருக்கு வந்து ஒரு கிரீட்டிங்ஸ் நானே கைப்பட எல்லாம் வரைஞ்சி படம்லாம் வரைஞ்சி நல்லா பண்ணி அழகாக பண்ணி கொடுப்பேன் அவர்கிட்ட. வருஷம் வருஷம் கொடுக்குறது சந்தித்த நாள்லேருந்து. அப்பா அன்றைக்கி வந்து அதை பார்த்துட்டு எனக்கு அந்த இதுவை கொடுத்துருக்காரு, அந்த ஃபோட்டோ அந்த வாழ்த்தை எனக்கு திருப்பி கொடுக்குறாரு. நான் ஒரு திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஏரி இருக்கு இல்லையா, அதுதான் என்னுடைய பிறந்த ஊர். அங்கே 1977 முதல் முதலாக வந்து முதலமைச்சராகி அங்கே பூண்டி டேமை பார்க்கறதுக்கு வராரு. அப்போ பார்த்து நான் 1972லேயே வந்து ஏடிஎம்கேல மெம்பரு. இதெல்லாம் நான் சொல்லிவிட்டு இந்த மாதிரி நான் வறுமை கோட்டில் இருக்கேன், ஏழப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவன், அப்பா கிடையாது, அம்மா தான் இருக்காங்க, எனக்கு மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசை இருக்குது, எனக்கு இந்த சொந்த பந்தம்லாம் நிறைய இருக்குது, அதனால் எனக்கு போகிறதுக்கு யார்கிட்ட போய் கேட்கறதுக்கு பிடிக்கல அப்படின்னு. அப்போ தான் இப்போ என்ன படிக்கிறான்னு கேட்டார். மவுண்ட் ரோட் நந்தனார்ஸ் காலேஜில் ஃபைனல் இயர் படிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இதை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பாருன்னு சொன்னார். அதுக்கு பிறகு 6 மாதம் கழித்து ஒரு 3 காலேஜுக்கு, சென்னையில் இருக்கக்கூடிய 3 காலேஜுக்கு வந்து நான் அப்ளிகேஷன் போட்டுட்டு இவர் வந்து பார்க்குறேன். அப்போ அவரே வந்து புரட்சித் தலைவர் அவரே வந்து பச்சையப்பாஸ் காலேஜ் பிரின்ஸிபல் டாக்டர் சண்முகம் அவர்கிட்ட பேசி இது மாதிரி அது ஏழப்பட்ட பையன், நம்ம தான் படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து எடுத்தவர் தான் 87 ஒரு உடல் அடக்கம் பண்ணுற வரைக்கும் கூட இருந்தால் வாரத்தில் 3 நாள் 4 நாள் வந்து புரட்சித் தலைவர் அவர்களை வந்து அவர் அலுவலகத்துக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே வந்து இங்கே வந்து சிற்றுண்டி அரைஞ்சிட்டு அவர்கிட்ட பேசுவேன், என்கிட்ட பேசிட்டு வரேன். எனக்கு உண்மை நேர்மை சத்தியம் இது அவர்கிட்ட பேசுறது ஒளிவு முறையெல்லாம் உண்மை தான் நான் எப்போவுமே பேசுகிறது. அது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். யாருமே தொண்டன் எப்போவுமே வந்து உண்மையாக இருந்தானா அவருக்கு அவங்க அந்த ஒரு அணுகுமுறையை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த முறையை வந்து நான் கடைசி வரைக்கும் நான் பண்ணேன். அதனால் அவர் நினச்சிருந்தா என்னை ஒரு எம்எல்ஏ ஆக்கி ஒரு மந்திரி ஆக்கி இருக்க முடியும். ஆனால் அவர் அதை விரும்பலை. அவரே ஒரு முடிவு எடுக்கிறாரு, இந்த பையன் இப்படி இருக்கான், இவனை ஏன் ஒரு ஸ்கூல் ஹெட்மாஸ்டராக படிக்கணும்? ஏன்னா அவர் படிக்க வச்சதை வந்து எம்ஏ பிஎட் படிக்க வச்சார். ஸோ அந்த கல்வி தகுதிக்கு ஏற்ற மாதிரி என்னை வந்து ஒரு ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் ஒரு அரசு சிறப்பாணை மூலம் என்னை நியமிக்கிறாரு. அதில் நான் சென்னை கார்பரேஷன் அதில் போயிட்டு 30 வருஷம் கார்பரேஷன் ஹெட்மாஸ்டராக இருந்து அதுக்கு பிறகு வந்து எஜுகேஷன் ஆஃபீஸராக இருந்து நான் பணியிலிருந்து ஓய்வு பெற்றேன். நான் வந்து அவர் பழகினது 72ல் நான் கட்சி மெம்பர்ன்ற முறையில் கட்சிக்கு ஒரு உண்மை உணர்வோடு ஒவ்வொரு ஊருக்கும் போது சுண்ணாம்பு அடித்து ரெட்டால வரைஞ்சி அந்த கட்சி வளர்கிறதுக்கு ஒரு நான் ஒரு ஒரு தொண்டனாக நான் பயனாக இருந்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் மறுபடியும் நான் 2015 ரிட்டையர்டான பிறகு தொடர்ந்து நான் வந்து கட்சியில் வந்து அவர் விட்ட பணியை வந்து நான் விட்ட பணியை தொடரணும் ஒரு தொண்டைன்ற முறையில் வந்து நான் அந்த ஒரு ஆசைப்பட்டேன், அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அவர் இங்கே சொன்னது என்னன்னு கேட்டால், உனக்கு ஒன்று அரசியலை போனால் நீ நேர்மையாக போகணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் நேர்மையாக இருக்கிறதெல்லாம் முடியாத காரியம், இயலாத காரியம்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுறாரு. நான் வருத்தப்பட்டு அதை சொல்லிவிட்டு ஆர்டர் கொடுக்குற ஹெட்மாஸ்டர் ஆசிரமங்களை நான் கொஞ்சம் அவரை விட்டு விலகி வெளியில் வரேன். அப்போ வந்து உடனே மறுபடியும் என்னுடைய மனசு தோண்டு போனது கூப்பிட்டு, நீ நேர்மையாக இருக்க ஆசைப்படுற அது முடியாத காரியம், அதனால் முதல்ல நீ ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் அப்போ உனக்கு எப்போ வந்து அரசியல் சூழ்நிலை உன் மனசுக்கு வருதோ அதுக்கு முன்னாடி உலகத்தில் உன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு முதல்ல புரிஞ்சிக்க. அதுக்கு பிறகு உன் மனசு வந்து அந்த நேரத்தில் என்ன தோணுதோ அரசியலுக்கு வரணும்னு தோணுச்சேன்னா நீ வந்து அரசியலுக்கு வான்னு சொல்கிறாரு. அந்த நேரத்தில் வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து தலைமை ஏற்றதுனால கொஞ்சம் தடம் லேசாக தடம் மாறிச்சு. அது எனக்கு நான் எம்ஜிஆர் வந்து எனக்கு எப்போ எம்ஜிஆர் எனக்கு உயிர் எல்லாமே அவர் தான். இந்த மாதிரிலாம் அவருக்கு ஒரு தடங்கள் கொஞ்சம் இறங்கி போகுதுன்னும் போது வந்து எனக்கு விட்டு கொடுக்க மனுஷன். அதனால் வந்து அதிமுக என்ற ஒரு இந்த கட்சி, அவர் வளர்த்த கட்சி, நான் வளர்த்த கட்சி, அவர் விதை போட்டால் நாங்கள்லாம் அதை வளர்த்தோம். அவர் கட்சி வந்து இது இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்கு ஒரு ஆதரவும் கொடுக்கக்கூடிய வகையிலும் அவருடைய எம்ஜிஆருடைய கொள்கைகள் சிந்தனைகள் என்றுமே மாறக்கூடாதுன்றது காப்பாற்றணுன்றதுக்காகத்தான் எம்ஜிஆர் மக்கள் கட்சியை 2016 நான் தொடங்கி இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து இந்த முறையில் ஒரு நேர்மையான வழியாக அந்த அதிமுக ஆதரவு அந்த கட்சிக்கும் அந்த இரட்டை இலை சின்னத்திற்கும் நான் ஆதரவு கொடுக்கின்ற வகையில் நான் இன்னைக்கு வந்து அந்த கட்சியை செயல்பட்டு இருக்கேன்.
அதாவது என்னன்னா, ஐயா வந்து அரசியல் வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, விருப்பப்படுறீங்க, அதை வந்து வேண்டாம்னு நினச்சி உங்களை படிக்க வச்சு அதுக்கப்புறம் ஹெட்மாஸ்டர் ஆக்குறாரு. இப்போ அரசியல் தேவையில்லை. ஆனால் நீங்கள் அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிங்க, அது எப்படிங்க?
அரசியல் கட்சி வந்து அரசியல் கட்சியில் வந்து பணி செய்யலாம், அது ஒரு அரசியல் மூலியமாக ஒரு சமூக சேவை, அவ்வளோதான். ஆனால் வந்து அந்த ஒரு அரசியல்ன்றது வந்து நமக்கு ஒரு மக்கள் ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க. ஸோ அந்த அங்கீகாரம் தேனா இன்னும் அது பவர்ஃபுல்லாக்கி அவர் 1977லேருந்து 87 வரைக்கும் என்ன ஆட்சி செஞ்சாரோ அது விடுபட்டு போனதை அதை ஞாபகப்படுத்துகின்ற வகையில் அதே கொள்கையில் அவருடைய வழியிலேயே இந்த கட்சி நடத்திக்கணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த கட்சி ஆரம்பித்தேன்.
இன்னைக்கு வந்து இந்த ராமாபுரம் தோட்டம் எம்ஜிஆர் ஐயா இல்லாத இந்த நேரம் எப்படிங்க?
எப்படி உணர்றீங்க? அடிக்கடி இவர் நடக்காத இடமே இருக்காது.
எல்லாருக்கும் வர, நான் மட்டும் இல்லை, இங்கே வர அத்தனை பக்தர்களும் தொண்டர்களும் விசுவாசிகளும் ரசிகர்களும் அவர் இருக்கும் பொழுது இந்த தோட்டம் வந்து எப்படி ஒரு ஒரு புன்னகையோட ஒரு லட்சுமி கலாட்சத்தோட இருந்துச்சு. ஆனால் அவர் மறைஞ்ச பிறகு அது மாதிரி ஒரு தோற்றம் இல்லாமல் இருக்கிறதுனால எங்களை போன்ற ஒரு தொண்டர்களுக்கெல்லாம் இது மிகப்பெரிய வருத்தம். ஆனால் அவர் வாழ்ந்த இடம், மறைஞ்ச இடம், அவர் ஆன்மா மறைஞ்ச இடத்துல வந்து அது பல ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் தினமும் வந்து இந்த இடத்துல வந்து அவர் நினைவு கூர்ற மாதிரி வராங்க. அதுக்கடுத்து அவங்க வந்து அவருடைய நினைவிடம் பீச்சில் சென்னை கடற்கரையில் இருக்கக்கூடிய அந்த நினைவிடத்துக்கு போயிட்டு மக்கள் வந்து அஞ்சலி செலுத்துகிறாங்க. ஆனால் அவர் இந்த காலகட்டத்தில் அந்த ராமாவரம் தோட்டம் ஒரு ஒரு பூந்தோட்டம் அழகாக அவர் சிரிப்பு வந்து அந்த இடத்துல வந்து இப்போ குறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. அந்த சிரிப்பு முகம், அந்த ஒரு பளிங்கரமான முகம், அந்த முகம் வந்து இங்கே வந்து பார்க்க முடியலன்ற மிகப்பெரிய வருத்தம்
அடிக்கடி நீங்கள் பார்த்த முகம் இங்கே இல்லை.
இல்லை. அதுதான் உண்மையான விஷயம்.
இப்போ எப்படிங்க காலையில் எவ்வளோ நேரத்துக்கு எம்ஜிஆர் எழுந்துப்பாங்க அதெல்லாம் தெரியுமா?
இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காலையில் 4 மணிக்கு எந்திரிப்பாருன்னு கேள்விப்பட்டேன்.
நீங்கள் எத்தனை மணிக்கெல்லாம் பார்ப்பீங்க வருவீங்க?
நான் வருவேன், நான் ஒரு 8, 8:30க்கு தான் வருவேன் இங்கே. ஏன்னா உங்கள் ஊர் 2 பஸ்ஸு பிடிச்சி நான் வரணும் இங்கே. அதனால் 8, 8:30க்கு 9 மணிக்குள்ளாருங்க. அவர் 9 மணிக்கு புறப்படுவார். அந்த டைம் எல்லாம் பண்ண இருந்தாலும் பார்த்தேன்னா இருந்தாருன்னா கண்டிப்பாக நான் பார்த்துட்டு தான் போவேன். நான் வந்துட்டேன்னாக்கா நிச்சயமாக என்கிட்ட பேசிட்டு தான் போவார் அவர். அந்த மாதிரி ஒரு முக்கியத்துவம் கொடுத்தார்.
எவ்வளோ பேர் இருப்பாங்க காத்திருப்புல? காலையில் எவ்வளோ பேர் வந்துடுவாங்க கிராம?
அவங்க எப்படி ஒரு 200-300 பேர் இருக்கும், நிச்சயமாக இருக்கும்.
200-300 பேர். அத்தனை பேரையும் பார்ப்பாங்களா இல்லை?
அத்தனை பேரும் பார்ப்பார். அதுதான் ஒரு சிறப்பு. எம்ஜிஆர் கிட்ட ஒரு சிறப்பான ஒரு பொதுமக்கள் கிட்ட அணுகுமுறை. அதே வந்து அவரை மாதிரி ஒரு முதலமைச்சர் தன்னுடைய முதலமைச்சர் பதவி 4/7/1977 ஆரம்பித்த நாள் முதற்கொண்டு அவர் வந்து உடல் நலமும் குன்றி இருந்த கடைசி நேரத்தில் கூட வந்து மக்களை வந்து பார்த்தாரு. ஆனால் அவர் பார்த்தாருன்னு சொன்னதை விட அவர்கிட்ட பணியாற்றிய ஐஏஎஸ் அதிகாரிகள் எம் பரமசிவம் போன்றோர், அப்புறம் வந்து பிச்சாண்டி ஐஏஎஸ், சம்பத் ஐஏஎஸ், இது மாதிரி பல ஐஏஎஸ் அதிகாரி நிர்வாக அதிகாரிகள் வந்து அவர் என்ன நினைக்கிறார், மக்களை நோக்கி மக்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறாரு, இதை வந்து அவங்கெல்லாம் உணர்ந்து தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஆட்சி பண்ணாங்க. அதனால தான் எம்ஜிஆருக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயம்.
நிச்சயமா. ஸோ இப்போ வந்து நிறைய நடிகர்லாம் இப்போ புதுசாக வராங்க. அவங்களாம் எம்ஜிஆர் சொல்லிக்கிறாங்க, எம்ஜிஆருடைய பாணி சொல்கிறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க? எம்ஜிஆர் ஐடியா
சும்மாங்க, அதாவது புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிச்சின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி அவரை நம்ம வந்து சேவை செய்யணும் மக்களுக்கு நினைக்கணுமே தவிர அதை அவரை துதிக்கிறோம், வணங்குறோம், அவர் என்னென்ன கொள்கை பண்ண அதை ஃபாலோ பண்ண நினைக்கிற மாதிரி நான் வந்து எம்ஜிஆர் ஆகிடுவேன், நான் எம்ஜிஆர் மாதிரி இருப்பேன், நான் எம்ஜிஆர் சேவைன்ற சுமார் யோகத்தால முடியாது. அவருக்கு அரசியலில் வந்து சினிமா திரைப்படத்துறையிலிருந்து அவர் முதலமைச்சர் ஆவதற்கு எவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டார், எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டாருன்றது இப்போ அரசியல் கட்சி ஆரம்பித்து வர நடிகர்கள் யாருமே நிலைக்காம போனதுக்கு காரணம் காரணமே அவங்க வந்து எம்ஜிஆர் மாதிரி வந்து செயல்பட முடியாதவர்கள். ஏன்னா அவர் 7 வயசுலேயே வறுமையினுடைய கஷ்டங்கள் என்னன்றது உணர்ந்தவர் எம்ஜிஆர். ஆனால் இப்போ வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்க நடிகர் எல்லாமே அவங்கெல்லாம் புத்தி தெரிஞ்ச மாதிரி ஒரு 20 வயசு 21 வயசு வந்த பிறகு நடிக்க ஆரம்பித்தாங்க. எம்ஜிஆரை பற்றி இந்த மாதிரி வந்தால் அந்த பாவனை வந்தாக்கா நம்ம வந்து அரசியலுக்கு போய் ஆட்சி பிடிக்கலாம்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து வீண் கற்பனை அதெல்லாம்.
அதாவது எம்ஜிஆர் ஐயா தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நடிகராக வந்து முதலமைச்சராக வர்றாரு, அப்படிதானே?
ஆமாம், அதுதான் உண்மை விஷயம்.
அதை பார்த்து தான் நிறைய பேர் ஆசைப்படுறாங்க.
ஆசைப்படுறாங்க, அதுதான் உண்மை. அது மாதிரி வந்துட்டா மாதிரின்னு சொல்லிட்டு எம்ஜிஆருடைய இயற்கையான வந்து பல முகங்கள் இருக்கு. அது அந்த முகங்கள் எல்லாமே மக்களுக்கு பயன்படுற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இவங்க வர நடிகருங்கிட்ட அவங்ககிட்ட பல குணங்கள், எம்ஜிஆருக்கு ஒரே குணம் எல்லாம் வந்து அன்பு, கருணை, மக்களுக்கு சேவை செய்ய, இதெல்லாம் ஒருங்கே பெற்று எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய குணத்தை மாறாமல் வச்சிருந்து தான் வந்து அரசியலுக்கு உள்ள நுழைஞ்சி ஷைன் பண்ண முடியாது. அது மாதிரி யாராலும் ஒன்று இருந்தால் ஒன்று இருக்காது, பொண்ணு இருந்தால் பலது இருக்காது. ஸோ அதனால் வந்து எம்ஜிஆர் மாதிரி எம்ஜிஆர் அது முடியாத காரியம், முடியாத கஷ்டம்.
இல்லை, எம்ஜிஆர் நிகர் எம்ஜிஆர் தான்.
எம்ஜிஆருக்கு நிகர் எம்ஜிஆர் தான்.
அடுத்து நீங்கள் ஒரு கார் கூட வச்சுருக்கீங்களா? அவருடைய நம்பர் 4777.
ஆமாம், நம்பர் போட்டுக்காரு. ஆமாம்,
எவ்வளோ வருஷமாக வச்சுருக்கீங்க?
நான் 2021 தான், நான் 2014 தான் நான் அந்த எம்ஜிஆர் மக்கள் கட்சி துவங்கினேன்.
சமீபத்தில் தான்.
அது பிறகு இடையில இருந்தால் நான் பஸ்ஸில் போவேன், நடந்து போகிறேன், சைக்கிளில் போவேன், ட்ரெயினில் போவேன், இந்த மாதிரி எல்லாம் கட்சி பரப்பிக்கின்னு இருந்தேன்.
இதில் போகும்போது உங்களோட மக்கள் பார்வை எப்படி இருக்கு?
இல்லை மக்கள் போடுறவன்னு நான் இருக்கிறத நான் உனக்கு சொல்லக்கூடாது, இருந்தாலும் வந்து மக்கள் சொல்கிறத நான் சொல்கிறேன். எனக்காக நான் இமேஜின் பண்ணிக்கிறது எப்பவுமே கிடையாது. இந்த காரு எம்ஜிஆரை ஞாபகப்படுத்துது, நீங்கள் எம்ஜிஆர் மாதிரியே இருக்கிறீங்க, எம்ஜிஆர் இருக்கிறாருன்னு சொன்னாக்கா அவர் எனக்கு அவங்கள வந்து அவங்கள நீங்கள் வந்து ஞாபகப்படுத்துறீங்க அப்படின்றது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி சொல்லி சொல்லி தான் ஏன்னா வந்து இந்த காரில் போகும்போது அவரை மாதிரி பார்க்குறீங்க, நீங்கள் ஒரு ஆள் தான் வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து நீங்கள் எம்ஜிஆரை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க, உங்கள் உருவத்தில் வந்து எம்ஜிஆர் வாழ்ந்துட்டு இருக்கிறான்னு சொல்கிறத நான் வந்து கேட்குறேன். இதை நான்லாம் வந்து அது ஒரு மிகப்படுத்தியோ அதை உயர்த்தியோ தற்புகழ்ச்சி ஏற்கனவே நிச்சயமாக நான் செய்யலை, அதை நான் விரும்பவும் மாட்டேன். எனக்குள் என்ன மனசு தோணுதோ அதை தான் நான் செய்வேன் நான். அதனால் வந்து எனக்கு இந்த கார் கிடைச்சது வந்து ஒரு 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 வசதி படித்தவர் இந்த காரில் வந்து என்ன கேட்குறாரு, இது மாதிரி வந்து எந்த காரில் போவீங்கன்னு கேட்குறாரு.
இப்படிதான் இருக்குமா அந்த காரு?
இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு கார் இருந்தாதான் நான் இந்த மாதிரி ஒரு கார் இருந்தாதான் நான் வந்து இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு கார் இருந்தால் தான் நான் போவேன்.
நம்பர்
இந்த மாதிரி காரில் எத்தனை கோடி செலவு பண்ணி எனக்கு கார் வாங்கி கொடுத்தாலும் அந்த காரில் என்னை ஏற மாட்டேன்னு சொல்லிட்டு உறுதியாக நின்னேன். ஆனால் இதை வாங்கி கொடுத்தவர் வந்து இது அதை நினச்சே பார்க்கல. ஆனால் இந்த கார் எனக்கு வாங்கி கொடுப்பாரோன்றதும் நினைக்கல. ஆனால் அந்த காரை எனக்கு வாங்கி கொடுத்துட்டு எம்ஜிஆர் வந்துட்டாரு, நீ கூட்டின்னு போங்கன்னு சொல்லி என்கிட்ட சொல்றாரு. அப்பதான் அந்த நம்ம வந்து 1977 வந்து தலைவரை பார்த்துட்டு அவர் கூட இருந்தனால அவர் இங்கே காலையில் வந்த உடனே இந்த காரை 3 சுற்று சுற்றேன், வாசப்பில் இருக்கும் 3 சுற்று சுற்றி வந்துடுவேன். அப்புறம் அந்த சாப்பிட்டு அப்புறம் தலைவர் கிளம்பும் போது கூட இருந்து பேசிட்டு போவேன். காரில் ஏறும்போது திரும்பி பார்ப்பார், திரும்பி அது என்னன்னு கேட்பார். ஏன்னா குறை இருந்தால் சொல்லுவேன், மக்கள் குறை இருந்தால் தயங்காமல் சொல்லுவேன், பயப்படாமல் சொல்லுவேன். அந்த உண்மைத்தன்மையை வந்து புரட்சி தலைவர் அவர்களுக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்தது. ஆனால் நான் பக்தன் மட்டும் இல்லை, தொண்டனாவ அதில் எல்லாமே அடங்கி போச்சு. விசுவாசி, ரசிகன், பக்தன் எல்லாமே அதில் அடங்கி போச்சு. இந்த கார் வந்து வாங்கி அந்த
இந்த 477 எப்படி கிடைச்சது? ஈஸியாக கிடைச்சதா எப்படி?
இல்லை, அது அப்படியே அந்த இந்த நம்பரோடு தான் வண்டி வாங்கி கொடுத்தாரு.
நம்பரோட.
இந்த நம்பரோட தான் வண்டி வாங்கி கொடுத்தாரு. எங்கேருந்து வாங்கினாரு எனக்கு தெரியல.
இந்த காரில் எங்கெங்கெல்லாம் பயணம் பண்ணியிருக்கீங்க?
செக்ரட்டரியேட் போவேன், தலைமைச் செயலகத்துக்கு போவேன், ஹைகோர்ட்டு நான் வக்கீல், இப்போ நான் வக்கீல்.
அந்த போகும்போது எப்படி இருக்கும்? இல்லை, இந்த ஐயாவுடைய கார் எடுத்துட்டு செக்ரட்டரிலாம் போகும்போது எப்படி இருக்கும்?
நான் எப்பவுமே வந்து புரட்சி தலைவர் வந்து எப்பவுமே கார்ல என்ன பின்னாடி சீட்ல தான் உட்காருவாரு.
ம்
எல்லா முதலமைச்சரும் ஃபர்ஸ்ட்ல தான் உட்காருவாங்க. டிரைவருக்கு பக்கத்து சீட்ல உட்காருவாங்க. ஆனா புரட்சி தலைவர் அப்படி உட்கார மாட்டார். நான் பார்த்த வரைக்கும் அப்படிதான் இருந்திருக்காரு. பின்னாடி சீட்ல தான் எப்பவுமே அவர் உட்காருவாரு. அதே பாணி தான் பின்னாடி சீட்ல தான் உட்கார், முன்னாடி எப்பவுமே உட்கார மாட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸு வந்து யாரோ ஒருத்தர் பக்கத்துல உட்காரப்போம், ஒருத்தர் வந்து ஃப்ரண்ட்ல தான் உட்காருவேன்.
அதாவது முன்னாடி உட்கார மாட்டாருங்கிறது நீங்கள் தான் சொல்கிறீங்க. ஒரு இன்ஃபர்மேஷன்.
நான் பார்த்துருக்கேன், நான் நேரடியாக பார்த்துருக்கேன். பார்த்தா யாரும் சொல்லி கிடையாது. நான் சொன்ன நிகழ்வு எல்லாமே நான் வந்து அவர் கூட வந்து 1987 77லேருந்து என்னென்ன அனுபவிச்சேனோ, நேரடியாக என்ன பார்த்தனோ அதை தான் நான் உங்களுக்கு வந்து இப்போ நான் வாய்மொழியாக சொல்லிட்டு இருக்கேனே தவிர, இது எடுத்துக்கட்டி இது யாராவது சொல்லியால நான் செய்யறது பழக்கம் எனக்கு கிடையாது. ஏன்னா அவருக்கு உண்மைத்தன்மை எப்பவுமே விரும்புகிறவர் அதுதான் எம்ஜிஆர். எவன் ஒரு தொண்டை வந்து உண்மையை பேசுறானோ அவரை பிடிக்கணும். எம்ஜிஆர் மனசுல இடம் பிடிக்க முடியும்.
அந்த எம்ஜிஆர் ஐயாவுடைய காரை இந்த ராமாபுரத்துக்கே வந்திருக்கீங்க. அந்த கார் உள்ளே வரும்போது எப்படி இருந்தது ஃபீல்?
அவர் வீட்டுக்குள்ள வராம நான் ஆசைப்படுறேன். முடியுதோ முடியலையோ அதை வந்து கடவுள் செயல். அது மாதிரி ஒரு எம்ஜிஆர் மக்கள் கட்சி மூலியமோ இல்லை அதிமுக தலைமையேற்று ஒரு வாய்ப்பு முதலமைச்சர் என்ற ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அவர் எங்க புறப்பட்டு இவருக்கு செக்ரட்டரியேட் போனாரோ அதே மாதிரி இந்த ராமாவரம் தோட்டத்தில் இருந்து தான் நான் அந்த பயணிப்பேன்ன்றது ஒரு மனசுல ஒரு உறுதியான ஒரு நம்பிக்கை வச்சிருக்கேன். அது நடந்ததா, அது நடந்துச்சுன்னா அது வந்து அவரு ஆசீர்வாதம் தான் நான் நினைக்கணும்.
இந்த எம்ஜிஆர் ஆட்சி மீண்டும் பார்க்க முடியுமா?
நிச்சயமா பார்க்கலாம். இந்த நேரத்தில் ஒன்று சொல்லிக்கிறேன்.
பார்த்துட்டு தான் இருக்கேன். அதிமுக ஆட்சி இருந்தது, மறுபடியும் வந்து இப்போ தேர்தல் வரப்போகுது.
தேர்தலை நிச்சயமா 2026 நான் எம்ஜிஆர் மக்கள் கட்சி ஆரம்பிச்சு கட்சி வந்தாலும் இந்த கட்சி அதிமுகவை நாங்கள் வந்து உற்று கவனிக்கிறோம். தவறு நடக்கக்கூடாது. அவர் எப்படி சுத்தமா அரசியல் பண்ணாரோ, எப்படி ஆட்சி ஆண்டாரோ அது மாதிரி இருக்கணும் தான் எல்லாருக்கும் எம்ஜிஆர் மக்கள் கட்சி மூலியமா அங்க இந்த மந்திரி, எம்எல்ஏ, முதலமைச்சராக இருந்தவங்க எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய கருத்து அதுதான். அதனால 2026 வரும்ன்றதுனால தான் அதிமுக வந்து எல்லாரும் இணைஞ்சி 2026 மீண்டும் எம்ஜிஆருடைய ஆட்சி வரணுன்றதுதான். ஆட்சி வரும் நிச்சயமா 2026. ஆனால் வர்றது பெருசு இல்லை. எம்ஜிஆர் மாதிரி வர்ற ஊழல் இல்லாத ஏழை மக்களை வந்து பார்வையில இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஏழை மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும்னு தான் வந்து அந்த அதிமுகவில் பொறுப்புல வரும். யாருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது, அறுதிட்டு சொல்ல முடியாது. வந்துச்சுனாக்கா எம்ஜிஆர் எப்படி ஆண்டாரோ, எப்படி சிறப்பானாலும் அதே மாதிரி நேர்மை, இந்த ஊழல் இல்லாத ஆட்சியை பண்ணணுன்றது தான் நான் கேட்டுக்கிறேன். ஆனால் நிச்சயமா 2026 ஆட்சி வரும். அதுக்குண்டான செயல்பாடெல்லாம் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
உங்கள் கட்சிக்கான கொடி எல்லாமே கிடைச்சிருக்கு. நீங்கள் கொடி எல்லாம் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் அதுக்கான சின்னம் எல்லாம் கிடைச்சிருக்கு.
சின்ன வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் கொடுப்போம். அப்படிதான் ரெகனேஸ் வர வரைக்கும் 6 மாதம் வர்றது தான். முன்னாடி எலெக்ஷன் முன்னாடி 6 மாதம் முன்னாடி இல்லை, 6 மாதம் முன்னாடி தான் கொடுப்பாங்க.
2026ல எதிர்பார்க்கலாம் நீங்கள்.
அதான் ரூலுன்னு சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் நான் என்ன பண்ண, இது என்னுடைய கொடி.
எம்ஜிஆரே வந்து சின்னமா?
இல்லை இல்லை, இது வந்து இந்த கலர் வேற. அதான் கருப்பு சிவப்பு நடுப்புற பச்சை வருது.
கலர் வேறு.
விவசாயத்தை நல்லா பார்த்தா செழிப்பா இருந்துன்னு சொல்லி அந்த பச்சை போட்டிருக்கேன்.
விவசாயி. சரி,
ஆனால் எம்ஜிஆர் பேரில் கட்சி இருக்கும், அந்த இந்த இது இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த லேபிள் போட்டிருக்கேன்.
ஸோ அதிமுக கூட தான் தொடர்புல அதுக்கப்புறம் அதாவது அவங்க கூட தான் பயணம் பண்ணுறீங்க.
நிச்சயமா இருக்கும், தொடர்பு ஒன்று. அதுக்கு தூங்க மாட்டோம். அது ஆமா, ஆட்சி வர வரைக்கும் 2020 வரைக்கும் தூங்க மாட்டோம்.
நிச்சயமா
மற்ற இந்த பாக்குறவங்க அதிமுக தொண்டர்கள் இது வரைக்கும் எம்ஜிஆர் மறைஞ்சு 1987க்கு பிறகு, இந்த அம்மா ஜெயலலிதா அம்மா மறைஞ்ச பிறகு இன்னைக்கு வரைக்கும் எப்படி இருந்ததோ அது அதை பத்தி இப்போ நம்ம பேச தேவையில்லை. அதை பத்தி ஆய்வு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இனி வரும் 2026 எலெக்ஷன்ல ஒட்டு மொத்தமா தவறான எண்ணங்களை எல்லாம் விட்டுட்டு மக்களுக்கு தேவையானது என்ன அப்படின்னு, அதாவது கட்சியோட எம்எல்ஏ ஆகலாம், மந்திரி ஆகலாம், ஆனா வந்து சமூக சேவைன்ற ஒரு எண்ணங்கள் வரணும்.
ஐயாவுடைய
நாங்கெல்லாம் வந்து எம்ஜிஆர் காலத்துல வந்து நாங்க எதுவுமே சேர்த்துக்க ஆசைப்பட, எதையும் எதிர்பார்ப்பு சேர்த்தது கிடையாது. எங்களுக்கு என்ன கிடைக்குதோ, வீட்டுல கிடைக்குதோ, உழைக்குதோ, நான் பண்ணிட்டு தான் வந்து அதிகமா எதையும் ஆசைப்பட மாட்டோம். அப்படிதான் நாங்க இந்த கட்சி எல்லா கட்சியும் வளர்த்தோம். அப்படி எல்லாம் இருந்தாங்க.
கட்சியிலே இந்த கட்சியும் சரி, எம்ஜிஆரை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாரு சொல்லுவாங்க. இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சா, இந்த தோட்டத்துக்கு நுழைஞ்சா சாப்பிடாம யாரும் போக முடியாது. ஆமா, அதான் வரீங்க, நான் உங்கள்ட்ட பேசுறேன். அப்படி இருக்கும்போது நீங்க இங்க சாப்பிட்ருக்கீங்களா? 8:30 மணிக்கு தான் வரேன்னு சொல்லிருக்கீங்க. எப்படி உணவு எப்பவுமே இருக்குமா?
காலையில் சாப்பிட்றேன்.
நீங்க சாப்பிட்ருக்கீங்களா?
காலையில டிஃபன் ரெடி ஆயிரும். 7, 7:30க்கெல்லாம் ரெடி ஆயிரும்.
சாப்பிட்ருக்கீங்க நிச்சயமா.
நான் சாப்பிட்றேன்.
அந்த நேரத்தில் எவ்வளவு கூட்டங்கள் வரும்?
ம், சாப்பிடுங்க.
இந்த ஊர்க்காரங்க தான் வருவாங்க, எல்லாருமே
கூட்டம் போக முடியாது. ஒரு சில பேர், எல்லாரும் வரமாட்டாங்க. இங்கே விவரம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் வருவாங்க. அவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு பரிமாறுறவங்க எல்லாருமே தெரியும்.
தெரிஞ்சவங்க மட்டும் தான்.
இன்னார் வருவோம், இன்னார் சாப்பிட மட்டும் அது தெரியும்.
சரி,
எல்லாரும் சாப்பிட முடியாது, அது கஷ்டம் தான்.
மிக்க நன்றிங்க. மீண்டும் ஒரு சந்திப்பு பேசுவோம்.
நன்றி. Thank you, thank you, thank you.
நன்றி நன்றி. MGR மக்கள் கட்சி.